Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய மகாநதி சீரியலுடைய கொடைக்கானல் ஷூட் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அங்கே வந்து நம்மளுடைய எல்பி அண்ட் கங்கா ரெண்டு பேருமே ஒரு க்யூட்டான ஒரு ஹிந்தி சாங்க்கு வந்து சூப்பராக வந்து ஸ்மால் ஸ்டெப்ஸை வந்து போட்டு எனர்ஜெட்டிக்காக ஒரு வீடியோ கொடுத்துருக்காங்க, ரீல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே அந்த பேபி பம்ப் அந்த மூமெண்ட்டு தான். ஸோ அந்த கைகளை ரெண்டும் ரெக்க மாதிரி விரிச்சிட்டு ஆக்சுவலாக ஒரு சின்னதாக ஒரு ஸ்டெப் போட்டுட்டு அப்புறம் அந்த லாஸ்ட்டில் ஃபைனல் டச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேபி பம்பையும் வந்து முட்டிக்கிற மாதிரி ஒரு க்யூட்டான ஸ்டெப்ஸ் எல்லாமே போட்டாங்க. ஸோ இது வந்து அப்படியே அழகாக மூவ்மெண்ட் தான் ஸ்டெப்ஸு. ஸோ பார்க்க நல்லா சூப்பர் க்யூட்டாக வந்து ரெண்டு பேருமே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொடைக்கானல் ஷூட் வந்து நாளையோடு ஃபைனலைஸ் ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே எவ்வளோ மெரிச்ச சீன்ஸ் எல்லாமே கொடைக்கானல் மேக் பண்ண முடியுமோ எடுத்துருவாங்க டீமு. ஸோ அதுடைய டீட்டெயில்ஸ் எந்த மாதிரிலாம் சீன்ஸ் எடுத்திருக்காங்கன்னு வரக்கூடிய அப்கமிங்கில் வந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரி வந்து தொடர்ந்து சொல்லுவோம். நீங்கள் நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான். ஸோ அந்த பேபி பம்ப் ரெண்டுமே வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி அவங்க அழகாக வந்து க்யூட்டாக முடிச்சு அந்த ரீல்ஸை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அது நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச ஷார்ட்ஸ்லேயும் உங்களுக்கு அதை போடுறேன், சரிங்களா? Okay friends, thank you.